இரண்டாவது இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சி இனத்தால் மொழியால் மதத்தால் நாங்கள் யாரையும் குளப்படுத்தி பார்ப்பதில்லை எனக்கு அருகிலேயே நின்று கொண்டிருக்கின்ற ஐஏஎஸ் அதிகாரி எந்த மதம் என்றே எங்களுக்கு தெரியாது கேள்வி கேட்கின்ற நீங்களும் எந்த மதத்தினே எனக்கு தெரியாது ஏதாவது இப்படி கேள்வி கேட்கின்ற போது ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வு என்றால் கூட எந்த பத்திரிகையாளர் என்று தான் கேட்போமே தவிர எந்த மதத்திலிருந்து கேட்பது கிடையாது ஆனால் நீங்கள் சொல்ல அந்த நபரிடம் ஏதாவது பத்திரிகை செய்தியை கேட்டு பாருங்கள் அவர் குறிப்பிட்டு பேசுவது எந்த மதம் என்பார் அதனால் மதத்தால் இனத்தால் மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த சக்தி இந்த தமிழகத்தில் அவருடைய பணிகள் எடுபடாது அதனுடைய தான் திருக்கோயில் நாலாயிரம் திருக்கோயில்களில் குடமுழுக்கு காணப்போகின்றோம் அதிலும் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி ரவிஸ்வரர் ஆயலம் வேசார்படியில் அமைந்திருக்கிறது சூரிய ஒளி நேராக அந்த பகவான் மீது படுகின்ற ஒரு ஐதீகம் இன்றைக்கும் இருக்கின்றது அந்த திருக்கோயில் ஐந்தரை அடி பள்ளத்திலே சென்றுவிட்டது விட்டது கரை மாற்றத்திலிருந்து அதை இடித்து கட்டுவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை இடித்து கட்டுகின்ற கட்டுமானத்திற்கு நம்மிடையே இல்லை ஆகவே அதை முறையில் தூக்குவதற்கு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு சமயத்தில் கூட காலிகாம்பால் திருக்கோயில் அந்த பணியை நானே சென்று ஆரம்பித்தேன் அதில் பதினோரு திருக்கோயில் பணிகளை முடித்து இருக்கின்றோம் நாலாயிரமாவது திருக்கோயில் ரவீஸ்வரர் ஆலயத்தில் அந்த கோயிலுடைய குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளும் இப்படிப்பட்ட ஆன்மீக புரட்சி பல்வேறு வரலாற்று சான்றிதழ்களை உருவாக்கும் நிச்சயம் இந்த ஆட்சிக்கு பிறகு இந்த ஆட்சிக்கு பிறகு ஒரு நூறு ஆண்டுகள் கழித்தால் கூட இந்த ஆட்சியில் செய்த சாதனைகளை இந்து சமய அறலத்திற்கு வேறு எந்த காலத்திலும் வெல்ல முடியாத அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் முழு சுதந்திரத்தை அளித்து திருக்கோயில் வரலாற்றில் இந்து சமய அற வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பறிக்கப்பட வேண்டிய வரலாற்றை உருவாக்கிய பெருமை எங்கள் நாயகனுக்கு உண்டு நேற்றைக்கு கூட பார்த்தால் காலையிலே பாம்பன் சாமியிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு அவர் பாடல்களை புதிதாக புத்தக வடியில் தயாரித்து அந்த பதிகத்தை வெளியிட்டோம் அவர் வாழ்ந்த மண் இது அந்த திருக்கோயில் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக நீதிமன்ற வழக்கால் தடைப்பட்டிருந்த சூழல் அந்த திருக்கோயில் நீதிமன்ற நெடிய படிகத்தில் வெற்றியை பெற்று குடமுழுக்கை முடித்து இருக்கிறோம் இதெல்லாம் சாதனைகள் நேற்று மாலை எடுத்துக்கொண்டால் அதேபோல் போல் காலையிலே பார்த்தசாரதி கோயிலே பாசுரங்கள் படிக்கின்ற நிகழ்ச்சி மாலையிலே எடுத்துக்கொண்டால் கூட்டு பிரார்த்தனை கச்சாலீஸ்வரர் திருக்கோயிலில் இப்படி நாலொரு அற்புதங்களை நிகழ்த்தி நாலொரு இறை என்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற திராவிட மாடல் ஆட்சியை இப்படி போன்றவற்றை ராஜாக்களால் எதுவும் செய்துவிட முடியாது